வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ்நாடு அரசு தீபாவளி பரிசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இலவச பொருள் சார்ந்து அறிவிப்பு வெளிவந்துள்ளது. சற்று முன் இதற்கான அறிவிப்பு வந்து வெளிவந்துள்ளது. இந்த இலவச தீபாவளி பரிசு வந்து யாருக்கு வந்து வழங்கப்படும், எவ்வாறு வந்து விநியோகம் செய்யப்படும் என்பது குறித்து விவரங்கள் வந்து வெளிவந்துள்ளது. இது சார்ந்த முழு விவரத்தையும் பார்ப்போம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் இதுபோல் வீடியோக்களை அப்டேட் பண்ணும்போது அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். தமிழ்நாடு அரசு ஓய்வூதியம் பெறக்கூடிய முதியோர்களுக்கு தீபாவளி பரிசை சற்று முன் அறிவித்துள்ளது. ஓய்வூதியம் பெறக்கூடிய முதியவர்களுக்கு ரேஷன் கடை மூலமாக இலவச வேட்டி சேலைகள் விநியோகம் செய்யப்படும் என்று தமிழ்நாடு அரசு ஒரு புதிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இது சார்ந்து மாவட்ட உணவுப் பொருள் வழங்கல் அலுவலர்களுக்கு அரசு சுற்றறிக்கை ஒன்றை அனுப்பியுள்ளது. அந்த சுற்றறிக்கையில் இலவச வேட்டி சேலை வழங்கும் திட்டத்தின் கீழ் தீபாவளி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பண்டிகைக்கு முதியோர் ஓய்வூதிய திட்ட குடும்ப அட்டைதாரர்களுக்கு இலவச வேட்டி மற்றும் சேலை விநியோகம் செய்யப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதியோர் ஓய்வூதிய திட்ட குடும்ப அட்டைதாரருடைய விவரங்கள் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அதில் மாவட்டம், வட்டம், கிராமம், கடை குறியீடு, மின்னணு குடும்ப அட்டை எண் யூஎஃப்சி மற்றும் முதியோர் ஓய்வூதிய திட்ட பயனாளியுடைய விவரங்கள் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மாவட்டத்திற்கு வழங்கப்பட்ட பட்டியலின்படி இலவச வேட்டி மற்றும் சேலைகளை கிடங்குகளிலிருந்து தங்கள் ரேஷன் கடைகளுக்கு நுகர்வு கட்டுப்பாட்டின் கீழ் செயல்படக்கூடுவதை செய்யப்படுவதை மாவட்ட வழங்கல் அலுவலர்கள் உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் தமிழ்நாடு அரசு அறிவுறுத்தியுள்ளது. ரேஷன் கடை பணியாளர்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ள முதியோர்கள் ஓய்வூதிய திட்ட பயனாளிகளுக்கு விற்பனை முனைய இயந்திரம் இபிஓஎஸ் பயோமெட்ரிக் முறையில் விநியோகம் செய்யப்பட வேண்டும். விரல் ரேகை, கருவிழி ரேகை இரண்டு வழியாகவும் சரிபார்ப்பு தோல்வியுறக்கூடிய பட்சத்தில் அங்கீகார சான்று மூலம் தற்சமயம் பொது விநியோக திட்ட பண்டங்கள் வழங்கப்படும் இடங்களிலும் ஏற்கனவே உள்ள நடைமுறையே தொடரும். அதன்படி உரிய எண் பெற்று விநியோகம் பதிவேட்டில் கையொப்பம் மற்றும் செல்பேசியை பதிவிட மேற்கொள்ள வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாவட்ட வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு அலுவலர்கள் முதியோர் ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் இலவச வேட்டி மற்றும் சேலைகள் வழங்குவது தொடர்பாக சமூக பாதுகாப்பு திட்ட ஆணையரகத்திலிருந்து பெறப்படும் வழிகாட்டு கிடங்குகளிலிருந்து நியாய விலைக் கடைகளுக்கு நகர்வு செய்யப்படுவதை நெறிமுறைகளை பின்பற்றி கடந்த ஆண்டை போல உறுதிப்படுத்தவும் மற்றும் எந்த புகாருக்கும் இடம் கொடுக்காமல் விநியோகம் செய்யவும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. ஏழை எளிய குடும்பங்களைச் சேர்ந்த முதியவர்கள் ஓய்வூதியம் பெற்றுக்கொண்டு வீட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர்களுக்கு இந்த முறை தமிழ்நாடு அரசு இலவச வேட்டி சேலை வழங்கும் என்று அறிவித்துள்ளது.
பெற்ற பிள்ளைகளால் கவனிப்பின்றி இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு இந்த அறிவிப்பு பெரும் மகிழ்ச்சியை கொடுத்துள்ளது. தீபாவளி பண்டிகை திருநாளன்று ஓய்வூதியம் பெறக்கூடிய முதியவர்கள் புத்தாடை அணிந்து மகிழக்கூடிய சூழ்நிலை வந்து அரசு தற்போது கொடுத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த இலவச வேட்டி சேலை வழங்கக்கூடிய இந்த திட்டம் சார்ந்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.